உள்ளபடியே அரசியலிலே எந்த பதவியும் எதிர்பாராமல் தொடர்ந்து திராவிட இயக்க கொள்கைகளை மக்களிடம் பரப்புவதிலே மிக சிரமப்பட்டு தொடர்ந்து எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டு இருக்கின்ற சுபவீ அவர்கள், நாங்கள்லாம் அவரை அழைத்து பொதுக்கூட்டங்கள் நடத்தி அதன் மூலமாக மக்களை என்ன இந்த அரசு என்ன செய்கிறது, திராவிட இயக்கம் என்ன செய்கிறது என்பதை எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு சிறந்த போர்க்கருவி அவர்கள். என்னுடைய சுபவீ அவர்கள் அவர் நடத்துகிற திராவிட பள்ளி நீங்கள்லாம் பார்க்கலாம். காமராஜர் ஆட்சி என்று சொல்வார்கள், அதுக்கு பிறகு தொடர்ந்து அண்ணா அவர்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் கலைஞர்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி, இன்றைக்கு தலைவருடைய தளபதி ஆட்சி அல்ல, இது திராவிட மாடல் ஆட்சியாக திராவிட இயக்க கொள்கைகளை கொண்டு வந்திருக்கிற ஒரு அந்த கொள்கை ரீதியாக சித்தாந்தத்தை இயக்கம் ஆட்சி என்பது தனிநபர் மேல் இல்லாமல் கொள்கைக்காக ஒரு ஆட்சி நடத்துகிற ஆட்சியை நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தளபதி அவர்களுக்கு உற்ற துணையாக நம்முடைய எம்பி அவர்களும் சுபவீ அவர்களும் என்றைக்கும் இருந்து மக்களிடம் சென்று உரையாற்றி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சுபவீ அவர்கள் அரசியலிலே மிசா காலம் என்பது ஓராண்டு காலம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு தலைவர் தளபதி உள்பட அனைவரும் மிசாவில் இருந்தவர்கள். ஆனால் சுபவீ அவர்கள் கிட்டத்தட்ட 1.75 ஆண்டு காலம், ஒரு ஆண்டு தாண்டி 1.75 ஆண்டு காலம் ஜாமீனே பெறாமல் தொடர்ந்து சிறையில் இந்த கொள்கைக்காக இருந்து இந்த கொள்கையை வளர்த்தெடுத்தவர் நம்முடைய சுபவீ அவர்கள். அவர் பேராசிரியர் என்பதை காட்டிலும் இந்த திராவிட இயக்க கொள்கையிலே ஆசிரியராக இருந்துதான் அவர் பணியாற்றிக் கொண்டார். சுபவீ அவர்களை பேராசிரியர் என்பதை காட்டிலும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆசிரியராக தான் அவரை பார்க்கிறோம். எங்களுக்கு இந்த அறிவாலயம் கட்டுவதிலே எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு சில ஆலோசனை சொல்லி இந்த அறிவாலயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லி அவர்தான் எங்களுக்கு இதையெல்லாம் ஆக்கி தந்தார். அறிவாலயத்தில் திருமண நிகழ்ச்சி நடக்கிறது, இன்னும் எங்களுடைய செயல்வீரர்கள் கூட்டம் நடக்குது. ஆனால் அறிவார்ந்த திராவிட இயக்க கொள்கைகளை பேசுவதற்கு இந்த இடம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இடத்திலே இந்த கூட்டம் நடத்துவதிலே நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். எனவே உங்களுடைய கொள்கையின் வாயிலாக தமிழ் மக்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலே யாரும் இட ஒதுக்கீட்டை மறுத்து இன்றைக்கு திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். திராவிட மாடல் என்றால் என்ன என்று சொல்கிற போது எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடலுடைய தனி சரித்திரம். எனவே இவர் இந்த ஜாதி மட்டுமே படிக்க வேண்டும், இந்த ஜாதி மட்டுமே வேலைக்கு போக வேண்டும், இன்னார்தான் அந்த பள்ளிக்கு போக வேண்டும், மற்றவர்களெல்லாம் இந்த ஹோட்டலில் கூட சாப்பிட வரக்கூடாது என்பதையெல்லாம் மாற்றி எல்லாரும் எல்லா இடத்திற்கும் வர வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை, திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. அதற்கு திராவிட பள்ளி உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் சுபவீ அவர்கள் மிக உறுதுணையாக எந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு மரியாதை, அதிகமான மரியாதை அமைச்சர்கள் காட்டி ஒரு மரியாதை கொடுக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் சுபவீ அவர்களை அழைத்து பேசுவார்கள் தலைவர் அவர்கள்.